தார்பாய் வாங்கிட்டு போய் போடுறாங்க, 6 மாசத்துல பிச்சு போயிடுது. வேற பொருள் வாங்குறாங்க, அது வரதில்லை. நம்ம பொருள் வாங்கிட்டு போய் போடுங்க, 5 வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனை இருக்கிறதில்ல. தார்பாயோட விலை கம்மி தான் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஒரு கூலிங் சீட் என்ன வெயில் உள்ள வருமோ அதை விட இல்லை, கூலிங் சீட்டோட குறைவான வெயில் தான் உள்ள வரும்ன்ற நான்.
அந்த அளவுக்கு தாங்குமா?
குளிர்ச்சி இருக்கும். அதே ஆஸ்பிரா சீட்டோ தகர சீட்டோ நீங்கள் போட்டீங்கன்னா கண்டிப்பாக 1 லட்ச ரூபா வரும். இன்றைக்கி நீங்கள் புக்கிங் போட்டிங்கன்னா வித்தின் 3 நாள் ஒர்க்கிங் டேஸ் 3 நாளைக்குள்ள பார்சல் உங்கள் கையிலுக்கு வந்து சேர்ந்துடும். இன்னும் இது 10 மடங்கு ஆகிடும் சார். சீட்டு 10 மடங்கு ஆகாது. என்னுடைய ப்ராடக்ட் குவாலிட்டி வைஸாக நல்லா இருக்கும். மற்றவங்க எப்படி குவாலிட்டி தராங்கன்னு கிடையாது. இப்போ ஆன்லைன் வாங்கினவங்களுக்கு அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சிருக்கிறான். நீங்கள் கால் பண்ணி எப்படி போடணும் என்ன போடணும் தெளிவாக விசாரிங்க. அரை மணி நேரம் விசாரிச்சாலும் பதில் சொல்றதுக்கு எங்ககிட்ட
Salem
5 ரோடு ஜங்ஷன்ல என்னுடைய கடை இருக்கு. என்னுடைய ப்ராடக்டோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா போகர் பேனல் சீட். 10க்கு 10 ஒரு கொட்டாய் அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்க. அந்த 10க்கு 10 கொட்டாயில மற்றவருடைய ப்ராடக்ட் வந்து 4000 ரூபாய் செலவு பண்ணி 10க்கு 10 கொட்டாய் அமைக்க முடியும். என்னுடைய ப்ராடக்ட்ல நீங்க வெறும் 1000 ரூபாய்க்கு உள்ளே வந்து அமைச்சிக்கலாம். 5 வருஷம் மேக்சிமம் வந்து கேரண்டியோட என்னோட ப்ராடக்ட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்டுக்குள்ள என்ன ஆகுன்னா, இந்த 5 வருஷத்துக்குள்ள என்னுடைய பொருள் கிழிஞ்சதோ, தென்னை மரத்து மேல இருந்து தென்னங்காய் உழுது, மட்டை உழுது, அப்படி ஏதாவது விழுந்து கிழிஞ்சு போச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு ரிப்ளேஸ்மெண்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் சார். என்னுடைய ப்ராடக்ட்ல நீங்க கத்தி வச்சியோ இல்ல ஒரு கூர்மையான பொருள் வச்சியோ கிழிக்க கூடாது. மற்றபடி காயோ தென்னங்காய் மட்டை இதெல்லாம் விழுந்தா ஒண்ணு அது ஒரு குரங்கு வந்து உட்காருதுன்னு வச்சுக்கிடுங்க, மயில் உட்காருதுன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு கோழி உட்காருதுன்னு வைங்க, இது எல்லாமே உட்கார்ந்தாலையும் ஒன்றும் ஆகாது சார் என் ப்ராடக்ட்.
மயில், இப்ப கோழி கிளி வாய்ப்பு இருக்கா?
என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா 10 வருஷம் டு 15 வருஷம் இது தாங்கும் சார், எந்த பிரச்சனை இல்லை. இது போட்டா குளிர்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார், 100% சொல்றோம். ஒரு 40 to 50% குளிர்ச்சியா இருக்கும், 50% இது வந்து குளிர்ச்சியா இருக்காது. நீங்க ஒரு கூலிங் சீட்டு போட்டா எந்த அளவுக்கு உங்களுக்கு சூடு வருதோ அதை விட கொஞ்சம் சேர்ந்து இதுக்கு சூடு கம்மியா தான் வரும், அதிகமா வராது.
தமிழ் விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா தருமபுரி மாவட்டம் அத்திமோட்டு பஞ்சாயத்துக்கு வந்திருக்கோம். என்ன ரீசனுக்காக வந்திருக்கோம்னா, இந்த பேனல் ஷீட்டு நம்ம ஐயா வந்து வருஷத்துக்கு முன்னால இவங்ககிட்ட வாங்கியிருந்தாங்க. இன்னைக்கு எப்படி உழைச்சிருக்கு, உண்மையிலே அது உழைச்சிருக்கா இல்லையா, என்ன யாது அப்படின்னு சொல்லி அதை பத்தி விசாரிக்க வந்திருக்கோம். அதோட டீட்டெயில்ஸை நம்ம கேட்போம். சார் வணக்கம்.
சார் வணக்கம், சொல்லுங்கள்.
சார், இந்த பேனல் ஷீட்டை எப்படி அனுப்புறீங்க? தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரின்னு சொன்னீங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி சொன்னால் MSS parcel service மூலிமா நாங்கள் அனுப்புகிறோம். இன்றைக்கி நீங்கள் புக்கிங் போட்டிங்கன்னா வித்தின் 3 நாள் ஒர்க்கிங் டேஸ் 3 நாளைக்குள்ளே பார்சல் உங்கள் கையிலுக்கு வந்து சேர்ந்துடும்.
இதை வாங்கிட்டு போறாங்க, இதை எப்படி போட முடியும்? யாரை வச்சுலாம் போடலாம் அந்த ஊர்ல?
இதை வாங்கிட்டு போகிறவங்க வந்து குடிசை போடுறவங்க அத்தனை பேரையும் வச்சு போடலாம், வெல்டிங் பண்ணுற வெல்டர்ஸ் வச்சு போடலாம், கார்பெண்டர் வச்சு போடலாம்.
இந்த பேனல் ஷீட்டு மக்கி போகுமா, இல்லைன்னா துரு பிடிக்குமா, இல்லைன்னா கரையாங்கரையா அறிக்கைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் எதுவுமே ஆகாது சார். இந்த பேனல் சீட்டு உங்களுக்கு 5 வருஷம் நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம். 10 வருஷம் தாங்கும். அது 10 வருஷத்துக்கு உத்தரவாதம் உண்டு. ஆனால் 5 வருஷம் உறுதியாக இது வாரண்டி.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி
இப்போ வந்து 5 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இப்போ இது 5 வருஷம் ஆச்சு சார் இது போட்டு. இப்போ 5 வருஷமா இது ஒன்றும் ஆகலை சார். உள்ளே பாருங்க, இந்த சீட்டு தன்மை வந்து அப்படியே இருக்கும். சரிங்களா? சீட்டு வந்து ஒன்றுமே ஆயிருக்காது.
ஒன்றும் இல்லை, ஆணி தான் துரு பிடிச்சிருக்கோம்
சரிங்களா? ஆணி தான் துரு பிடிச்சிருவாங்க பாருங்க, மேலே பார்த்தாவே தெரியும் ஆணி துரு பிடிச்சிரும். ஆனால் சீட்டு வந்து ஒன்றும் ஆகாது
சார். எல்லா ப்ராடக்ட்லையும் டூப்ளிகேட் வந்துட்டு
சரி. என்னுடைய ப்ராடக்டை மட்டும் நம்பி வாங்க. டூப்ளிகேட்டு 1000 இருக்குது, அதை நம்ம விமர்சனம் பண்ண விரும்பல. என்னுடைய ப்ராடக்ட் வந்து எப்பவுமே குவாலிட்டியாக தான் இருக்கும். போகர் பேனல் சீட்டை நம்பி நீங்கள் எப்போ வேணாலும் வந்து வாங்கலாம். எது ஆனாலும் போகர் பேனல் சீட் பொறுப்பு எடுத்துக்கும்.
சார், பேனல் ஷீட் பற்றி யூடியூப்ல நிறைய கம்பெனிகள் போடுறாங்க. அந்த கம்பெனி இந்த கம்பெனிங்காங்க. உங்க கம்பெனில நான் ஏன் வாங்கணும்? உங்க ப்ராடக்ட் என்ன ட்ரஸ்ட் இருக்கு?
என்னுடைய ப்ராடக்ட் குவாலிட்டி வைஸாக நல்லாயிருக்கும். மற்றவங்க எப்படி குவாலிட்டி தராங்கன்னு கிடையாது. எங்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் நான் கொடுப்போம், இல்லாதது நான் சொல்கிறதே கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்து 20 அடிக்கு ஒரு பீஸ் இருக்கா, 20 அடிக்கு பீஸ் தான் நான் கொடுப்போம். சரிங்களா? 16 அடி 15 அடி எல்லாம் கொடுக்க மாட்டோம். ஒரு 10 கிலோ ரோல் இருக்கா, 10 கிலோ தான் கொடுப்போம். 100 கிலோ ரோலுக்கு தான் 100 கிலோ தான் கொடுப்போம். உங்கள் வாய் வார்த்தைக்கு நான் சொல்லிட்டு சார் எங்கிட்ட 500 கிலோ இருக்குது, நீங்கள் பணத்தை போட்டு விடுங்க நான் வாங்கிக்கிறோம் அப்படிலாம் நான் எதுவுமே உங்ககிட்ட சொல்ல மாட்டோம். கேரண்டியாக இருந்தால் மட்டும்தான் நான் விற்பேன். எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத எந்த பொருளையும் நான் விற்க மாட்டேன் சார்.
சார், ஒரு கிலோ 120 ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட்டை சொல்றீங்க, ஒரு கிலோ 200 ரூபான்னு சொல்றீங்க. அது என்ன டீட்டெயில்ஸ் தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க பாப்போம்.
சார் அதுதான் இங்கே நிறைய பேர் புரிஞ்சுங்க. 120 ரூபான்றது வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு 5 அடி 6 அடி நீட்டு உள்ள ஒரு துண்டு பீஸு தான் 120 ரூபா.
கிலோ 120.
ஆமாம், 7 அடி வரைக்குமே கொடுத்துடலாம் சார். 120. 7 அடிக்கு மேலே உள்ள ப்ராடக்ட் மட்டும்தான் 200 ரூபா. நீங்கள் நேரில் வாங்க, ரேட்டு வந்து நெகோசியபிள் கன்சென்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறோம் கண்டிப்பாக.
சரி
அகலன்னு வந்து பார்த்தீங்களா 4 அடி சீட்டு ஒன்று தான் இருக்குது. சரிங்களா? 4 அடிக்கு 2 இன்ச்சு கம்மி. சரிங்களா? இப்போதைக்கு இதுதான் சார் ஸ்டாக் இருக்குது
சரி சார், இதை ஒரு ஷீட்டு இன்னொரு ஷீட்டு ஒட்டணும்னா எப்படி சார் ஒட்டிக்கலாம்? கிராமத்தை ஒட்டுறதுக்கு
சார். இப்போ வந்து ஒட்டுறதுக்கு டேப் இருக்குது எங்கள் கிட்ட. டேப் இல்லைன்னு சொல்லல, இருக்குது. ஆனால் டேப்புக்கு வந்து வாரண்டி இல்லை சார். 1 வருஷம் 2 வருஷம் வரும். எங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கினவங்களுக்கு டேப் கண்டிப்பாக நான் கொடுக்குறோம் சார்.
ஏதாவது பேஸ்ட் கம்மு அப்படிலாம் இல்லைங்களா?
இருக்குது. அது 2 வருஷம் கம்மு தன்மை சூரிய வெளிச்சத்தில் பட்டேன்னா, வெயில் பட்டுச்சுன்னா 2 வருஷம் தாங்கும் சார். அதுக்கப்புறம் கம்மு விட்டுடும். நீங்கள் அப்படியே டேப்பு போட்டு போடணும்னா கூட போட்டு நீங்கள் ஸ்க்ரூ போட்டுக்கோங்க, அதான் பெட்ரு. ஸ்க்ரூ போடுறது
ஸ்க்ரூவில் எப்படி சார் மேலே என்னெல்லாமோ போட்டிருக்காங்களா, அது எப்படி சார் இது?
ஸ்க்ரூவில் ஒன்றும் இல்லை சார், அதே சீட்டை தான் கட் பண்ணி மடித்து ஒரு ஆணி வச்சு அடிச்சிருக்காங்க.
ஓ, சின்னதா.
சின்ன சார் இங்கே பாருங்கள், ஆணி வச்சு எடுத்திருக்காங்க.
ஓ, அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்,
ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்றும் ஆகாது. சரி,
சார். இது இந்த ஷெட்டோட அகலம் நீளம் எவ்வளோ சார் இருக்கும்?
இந்த செட்டு 40 அடி 20 அடி சார் இந்த செட்டோட ஆகலாம்.
தகரத்துலேயோ ஆஸ்பெட்டாஸ்லேயோ போட்டால் எவ்வளோ ரேட்டு வரும்? உங்கள் பொருள் அந்த பேனல் ஷீட்டில் போட்டோன்னு எவ்வளோ லாபம்
சார் இது சார் எங்களுடைய பேனல் சீட்டில் ஒரு 7000 ரூபாய் இருந்தால் போதும் சார். சரி, மொத்தத்தில் அதே ஆஸ்பிரா சீட்டோ தகர சீட்டோ நீங்கள் போட்டிங்களா கண்டிப்பாக 1 லட்ச ரூபா வரும்.
மொத்தத்தில்?
1 லட்ச ரூபா குறையாது வரும். எங்களுக்கு 10,000க்குள்ளேயே அடைக்கலாம். 90% கம்மி சார் எங்களுது.
ஆனால் அது உழைப்பு நல்லா இருக்கும்ல சார், தகரம் தகரம்லாம் இல்லையா?
சார் எத்தனை வருஷம் சார் உழைக்க போகுது? 10 வருஷம் உழைக்குங்களா? 5 வருஷம் தான் எங்கள் ப்ராடக்ட் வருதுன்னு வச்சுக்கிடுங்க. 5 வருஷம் கழிச்சு மறுபடியும் 10,000 தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க. இதே வந்து கூலிங் சீட்டு வர போடுறீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், 10 வருஷம் பயன்படுத்துறீங்க, 10 வருஷம் கழிச்சு வேஸ்ட்டாக போகுது. சரிங்களா? அன்னைக்கு 1 லட்ச ரூபா வீணடிக்கப்படுது இல்லையா பணம். அப்போ மறுபடியும் 10,000 இன்வெஸ்ட் பண்ணுறது பெருசா, 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது பெருசா? நம்மளுக்கு ஒரு 90,000 சேவ் ஆகுதுங்க இல்லையா? 90,000 நீங்கள் அது ஆடு பாருங்க, 10 ரூபாய் 20 ரூபாய் குட்டி வாங்கி விட்டுட்டா அது இப்போ உற்பத்தி ஆகிட்டு போகுது.
அதுக்கு ஆடு
இன்னும் இது 10 மடங்கு ஆகிடும் சார். சீட்டு 10 மடங்கு ஆகாது,
10 குட்டியா இருந்தா இன்னைக்கு 100 குட்டியா மாறி இருக்கும்.
100 குட்டியாக மாறிடும். அது
தங்கமாயில இருக்கு குட்டிகள் எல்லாம் கரு கருன்னு கருப்பு குட்டிகள்னா தருமபுரியில் இப்படி குட்டிகள் இருக்குதுன்னா
குட்டி இருக்கு இருக்கு. எங்க ஊர்ல குட்டி நிறைய இருக்கு சார்.
இந்த கருப்பு குட்டிகளுக்கு தனி மவுசுல சார் இல்லையா?
ஆமா, தனி மவுஸ். எங்க ஊர்ல கருப்பு குட்டி
ஓ, சேலம் கருப்பு ஐட்டங்கள்னா
இது எங்க தருமபுரி தான் சார். ஆடுன்னா நாங்க தான். தருமபுரியில நல்லா இருக்கும் கருப்பு குட்டி.
பேரு சேலம் கருப்பு தானே சொல்றாங்க.
சேலம் கருப்பு தான் சொல்றாங்க.
பட் ஒரு காலத்தில் சேலம் வந்து மாவட்டமாக இருந்தது. அதுலேருந்து பிரிக்கப்பட்டது தான் கிருஷ்ணகிரி, தருமபுரி.
வெள்ளாடுகள்லாம் இங்கே இதான் கிடைக்குதுன்னு.
இதான் தருமபுரி தான் வெள்ளாடுனா மலை பிரதேசங்கள் தருமபுரி தான் சார் அதிகம். சேலத்தை விட தருமபுரி தான் மலை பிரதேசங்கள் அதிகம். சரிங்களா? அந்த சீட்டு போட்டு 5 வருஷம் ஆச்சு. அந்த தகர சீட்டு பாருங்க, இத்து போச்சுங்களா?
அந்த சீட்
ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சீட்டை வந்து ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தகர சீட்டு, அதே தகர சீட்டுக்கு 3 தகர சீட்டுக்கே 10,000 இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ அதே மாதிரி முழுசாக போட்டிருந்தா 1 லட்சம் செலவாயிருக்கும் இல்லையா? தகர சீட்டுக்கு 1 லட்சம் செலவாயிருக்கும். இப்போ 1 லட்சம் செலவு பண்ணுற இடத்துல 10,000 தானே செலவு பண்ணுறாங்க. இப்போ அந்த சீட்டு என்ன ஆகுதுன்னா, இது எடுத்துட்டு மறுபடியும் புதுசாக போட்டால் 10,000 தானே செலவாகுது. அந்த காலகட்டத்துக்கு போட்டிருந்தா அது 80,000 மிச்சம் தானே. 80,000 90,000 மிச்சம் இல்லையா?
அதுக்கு ஆட்டுக்குட்டியை மாடை வாங்கி விட்டுருந்தா
ஆட்டுக்குட்டியை மழை விட்டோம், அது 10, 10, 15 குட்டியும் பெருகி இருக்கும், பெருகி இருக்கும், பல மடங்கு பெருகி இருக்கும்.
பல மடங்கு பெருகி இருக்கும். 10 குட்டி 100 பெருகி இருக்கும்.
1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏன் தகடுக்கு போடணும்?
சார், ஆரம்ப நிலை பண்ணையாளர்களுக்கு உங்க பேனல் ஷீட்டு ஹெல்ப் பண்ணுமா? shed அமைக்கல,
கட்டாயம் ஹெல்ப் பண்ணும் சார். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு யங்ஸ்டர்ஸ் படிச்சுட்டு வரான்னு வச்சுக்கிட்டுங்களேன், ஒரு 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரோம். நாம் வந்து ஒரு பண்ணை வைக்கணும்னு சொல்லி, அப்போ பண்ணை வைக்கணும்னு வரவிட்டு முதல் மூலதனம் என்ன பண்ணோம், பண்ணை அமைக்கணும். பண்ணை அமைக்கிற விட்டு என்ன ஆகுதுங்கன்னா, அந்த பண்ணைக்கு கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 2 to 3 லட்ச ரூபா எக்ஸ்பென்ஸ் செலவாகும் ஷெட்டுக்கு மட்டுமே.
ஷெட்டுக்கு மட்டுமே
அதுக்கப்புறம் தான் அவன் பண்ணை அமைக்க முடியும். இதே எங்க பொருள்னு அவங்களுக்கு கிட்டத்தட்ட கணக்கு போட ஒரு 50 to 60,000 ரூபாய் முடிஞ்சிடும். கால் ஊன்றதுலேருந்து மரம் வைக்கிறதுலேருந்து மேலே போகிறதுல போயிடும். அப்போ மிச்சம் 4.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு அவங்க ஆடு மாடு வாங்கி பல மடங்கு பெருகி பெரிய ஆள் ஆயிடலாம். ஆரம்பத்திலே நம்ம ஷெட்டுக்கே வந்து எக்ஸ்பென்ஸ் 3 லட்சம் செலவு பண்ணிட்டா வேற நேரத்தில் 2 லட்சத்தை வச்சு அப்படி அந்த எக்ஸ்ட்ரா வளர முடியும். எந்த தொழிலுமே வந்து வெற்றிகரமா இருக்கணும்னு ஒன்றும் இல்லை சார். நினைக்கும் மாதிரி நடக்காது சார், நடக்காது.
நடக்காது,
எல்லா தொழிலுமே வெற்றியும் உண்டு, தோல்வியும் உண்டு. மேலே இருக்கிற தகரத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் குறைச்சிட்டு அதுக்கு மேலே ஆடை வாங்கி விட்டீங்களா, நாளைக்கு தோத்துட்டா கூட நம்ம ஆட்டை வித்துட்டு போலாமே. ஜெயிச்சா சந்தோஷம் தானே. வெற்றி பெற்றா எல்லாரும் பாராட்ட போறான், தோத்தா எல்லாம் தோத்தன்னு சொல்ல போறான். ஆனா தோக்கிற விட்டு பணம் வேணும் இல்ல. அது அந்த பணத்துக்கு நீங்க ஆடு வாங்கி விட்டுருந்தா ஆடு வளர்ந்துருது இல்ல, நஷ்டம் கிடையாது, நஷ்டம் கிடையாது.
நஷ்டம் கிடையாது. எந்த விதத்துல நஷ்டம் எல்லாம் முடிச்சலாம்.
ஒரு 10-20,000 முடிஞ்சு போயிருது இல்ல.
சார், சேலத்துல இருந்து தருமபுரிக்கு ஒருத்தவங்க வாங்கிட்டு போறாங்க, எப்படி இந்த ஷெட்டை போடணும் ஒண்ணுமே தெரியாம இருக்கு. அவங்களுக்கு நீங்க எந்த வகையில ஹெல்ப் பண்ணுவீங்க?
shed அமைக்கிற விட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணா நாங்கள் அதுக்கான முழு விளக்கமும் கொடுப்போம். வீடியோ கால்லே வரலாம், இப்படியெல்லாம் shed அமைக்கணுன்றது முழு விளக்கத்தை நாங்கள் கொடுத்து தான் அந்த பொருளே கொடுத்துருப்போம். இப்போ ஆன்லைன் வாங்கினவங்களுக்கு அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சிருக்கிறோம். நீங்கள் கால் பண்ணி எப்படி போடணும் என்ன போடணும் தெளிவாக விசாரிங்க. அரை மணி நேரம் விசாரிச்சாலும் பதில் சொல்கிறதுக்கு எங்ககிட்ட ஆள் இருக்குது சார்.
சில பேனல் ஷீட் கம்பெனியில போனே அட்டன் பண்ண மாட்டேங்கான்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. உங்க கம்பெனி எப்படி?
எங்கள் கம்பெனிலாம் அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது சார், நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 6 மணிக்குள்ள எல்லா ஃபோனுமே நாங்கள் அட்டன் பண்ணிவிடுவோம். 6 மணிக்கு மேலே வர ஃபோன்ஸ் வந்து எங்களால் அட்டன் பண்ண முடியாது.
வேலைக்காரங்க
வேலைக்காரங்க போயிடுவாங்க சார். 6 மணிக்கு மேலே உள்ள ஃபோன்ஸில்
அப்ப எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரை உங்களுக்கு கால் பண்ணணும்?
சார் நீங்கள் 9லேருந்து 6 9 மணிலேருந்து 6 மணிக்கு கால் பண்ணுங்கள் சரிங்களா?
காலையில 9.
நீங்கள் கால் ரிங் ஆச்சுன்னா நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம். கால் ரிங் ஆகலன்னா கண்டிப்பாக 9 to 6 மணி வரைக்கும் ரிங் எடுப்போம் சார். அப்படி நீங்கள் பேசணுன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டாக அனுப்புங்க, மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளை எங்ககிட்ட கிடைக்கும்.
இல்லாட்டா அடுத்த நாள் எடுப்பீங்களா?
கட்டாயம் எடுப்போம் சார். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாவே நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். காலையில் என்ன வேணும்னு தெரியும் நாங்களே கேட்போம்.
சார், எல்லாருக்கும் இருக்க முக்கியமான சந்தேகம், இது வெயிலுக்கு எப்படி தாக்கு பிடிக்கும், வெயில் ரொம்ப இறங்கி ஆடு மாடு செத்துருமோ, ஏதோ அந்த சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்குது.
இது வெயிலுனா ஒரு கூலிங் சீட் என்ன வெயில் உள்ளே வருமோ சரிங்களா, அதை விட இல்லை, கூலிங் சீட்டோட குறைவான வெயில் தான் உள்ள வரோன்றேன் நான்.
அந்த அளவுக்கு தாங்குமா?
குளிர்ச்சி இருக்கும், கூலிங் சீட்டை குளிர்ச்சி அது இந்த இருக்கும், கட்டாயம் இருக்கும். அந்த ஹீட்டு தான் வரும். ஆடு மாடு கோழிக்கெல்லாம் ஒன்றுமே ஆகாது, தைரியமாக நீங்கள் வாங்கி போடலாம்.
5 வருஷம் கழிஞ்சு முடிஞ்சிருக்கு. லைட்டா கிழிச்சு பாருங்க பாப்போம் எப்படி இருக்கான்னு. ஒரு செக்கப்.
செக்கப் இங்கே வாங்க சார்,
ஆமா ஆமா, பக்கத்துலேயே வந்துடும்.
இங்கே பாருங்க சார், அது மேலே உள்ள பேப்பரு இங்கே பாருங்க,
இல்லையா? அது இன்னும் இது பிளாஸ்டிக், நல்ல பிளாஸ்டிக்னா
கிளியர், நல்ல பிளாஸ்டிக். இப்போ நீங்களே வந்து கிழிச்சு பாருங்களேன், நான் வேணா புளிய கொடுக்குறோம், வாங்க கிழிச்சு பாருங்க.
இல்லை இல்லை, இன்னும் ஒரு 5 வருஷம் இது தாக்கு பிடிக்குமா? இன்னும் வாய்ப்பு இருக்கா
கண்டிப்பாக தாக்கு பிடிக்கும், இன்னும் 4-5 வருஷம் தாக்கு பிடிக்கும் சார். இது
சார்? இந்த பேனல் ஷீட் போட்டது நம்ம கிடை மட்டமாக தான் போட்டிருக்காங்க. இப்படி போடக்கூடாதா? மேலையும் கிடையும் போடக்கூடாதா?
மேலே போட்டால் தண்ணி சைடில் போகும் இல்லையா? இப்போ எந்த ஓடு தன்மை பார்த்து ஓடு போட்டு பார்த்துருக்கீங்களா?
ஓ, சைட்லோடு உள்ள வரும் வாய்ப்பு இருக்கு. ஆ,
ஓடு எப்படி போடுவாங்க? 1 by 1 1 by 1 போடுவாங்க. அந்த மாதிரி தான் இது பாருங்க, 3 3 இன்ச்சு லாப்பிங் கொடுத்து கொடுக்குறோம்.
அந்த மாதிரி தான் போடணும். அப்படின்னா தண்ணி உள்ள வராது.
தண்ணி மழை பெஞ்சுன்னா சல்லுன்னு தண்ணி இங்கே வந்துடுது.
வைக்க போருக்கு இதை வச்சு போட்டுக்கலாமா சார்?
கட்டாயம் சார், வைக்க போகிறதா மெயினாக இது போட்டுக்கலாம், எல்லாமே போட்டுக்கலாம் சார்.
வைக்க போரு கடலை கொடிலாம் வைக்கிறாங்க. அது
அதுக்கு நாங்கள் டேப் கொடுக்குறோம் உறுதியாக வைக்க போகிற போடுறதுக்கு. ஒட்டிட்டு ஒரே தார்பாய் மாதிரி இழுத்து போத்திக்காங்க. 10 வருஷம் ஒன்றும் ஆகாது சார், கேரண்டி. போங்க, 5 வருஷம் 5 வருஷம் சொல்லிட்டு இருந்தோம், போங்க 10 வருஷம் ஒன்றும் ஆகாது, தைரியமாக வாங்கி போய் போடுங்க. முதல்ல நான் வைக்க போகிறது தான் சார் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஏன்னா வைக்க போகிற மழையில நனைஞ்சு போச்சுன்னா மாட்டுங்களுக்கு போட முடியறதில்ல, அது மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ள வராங்க விவசாயிங்க. அந்த வைக்க போறதுக்கு இதை நான் கொடுக்குறேன் சார். தார்பாய் வாங்கிட்டு போய் போடுறாங்க, 6 மாசத்துல பிச்சு போயிடுது, சரிங்களா? வேற பொருள் வாங்குறாங்க, அது வரதில்லை. நம்ம பொருள் வாங்கிட்டு போய் போடுங்க, 5 வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனை இருக்கிறதில்ல. தார்பாயோட விலை கம்மி தான் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு.
தர்மபுரி மாவட்டம் அத்திம்போட்டில்
இது எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அந்த பொருளை?
எங்களாட்டு வேறோட யூஸ் பண்ணிருந்துச்சு. அதை வச்சு நாங்கள் வந்து யூஸ் பண்ணோங்க. அது நாங்களுக்கு கூலிங் நல்லா இருக்கிறது. இப்போது
மத்தியானம் வெயிலெல்லாம் சூடு எப்படி இறங்குது, ஹீட்டு?
கொஞ்சம் ஹீட்டு கொஞ்சம் ஹீட்டு வருது, இருந்தாலும் கூலிங் நல்லா இருக்குது.
இல்லை ஒரு தகர சீட்டு போட்டாலோ
தகர சீட்டோட இது நல்லா இருக்குது.
அப்படியா அதோட கூலிங்காக தான் இருக்குது.
இதோட கூலிங் நல்லா இருக்குது.
இப்போ தகர ஷீட்டு இல்லை வேற ஆஸ்பெட்டாஸ் இதில் போட்டிங்கன்னு வச்சுக்கலாம், எவ்வளோ செலவு வரும்? இது எவ்வளோ செலவு வரும்?
இதுக்கு வந்து தகர சீட்டுக்கு போட்டோம்னா ஈக்குவல் வந்து தகர சீட்டுக்கு 10 ரூபா ஆகுதுன்னா இதுக்கு 5 ரூபாயில் முடிஞ்சு போகுது.
பாதி பாதி செலவு குறவு.
குறையுது.
இது யார் போட்டு கொடுத்தா இதெல்லாம் மேலே அந்த இதில் அடிக்கலாம் ஆணி?
இது நாங்களே போட்டது.
இதில் என்ன வளர்க்குறீங்க? இந்த கொட்டகையில் மாடு.
மாடு வளர்க்குறோம்.
இதில் நீங்கள் ராத்திரி உள்ள படுத்து கிடப்பீங்களா காட்டுக்கு?
நாய் இருக்கிறேன். ஆ ஆ பத்து கிடக்குது. ஆமாம்.
இது வந்து ஆட்டுக்குட்டிக்கு, அது வந்து ஆட்டுக்கு.
குட்டிக்கு ஆட்டுக்கு,
அந்த பெரிய shed வந்து
அதான் ஆட்டுக்கு. அப்போ சீட்டுக்கு போனோம்னால செலவு ஜாஸ்தி ஆகுது. இதில் போனால் கொஞ்சம் கம்மியாகுது செலவு.
உழைப்பு எப்படி இருக்கு? உழைப்பு எப்படி இருக்கு? அதோட நல்லா திருப்தியாக இருக்குது.
உழைப்பு நல்லா இருக்குது. நல்லா இருக்குது.
மொத்தத்தில் எவ்வளவு செலவு ஆயிருக்கும் இதுக்கு? ஒரு
35,500 எல்லாம் சேர்த்தி
எல்லாம் சேர்த்து மரம் எல்லாம் சேர்த்து மேலே ஷீட்டுக்கு மொத்தம் எவ்வளோ ஒரு 5000 6000 இருக்குமா?
10,000 ஆகுது.
இதில் போட்டால் கூலிங் ஷீட்டில் அதிலெல்லாம் போட்டால்
கூலிங் சீட்டில் போட்டால் 1 லட்ச ரூபாய் வைக்கணும்.
உங்கள் ஏரியாவில் உங்கள் ஷெட்டை பார்த்து யாரெல்லாம் போட்டிருக்காங்க உங்களோடி எப்படி இருக்குது?
நிறைய போட்டுங்கிறாங்க. நம்ம செட்டை பார்த்துட்டு நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க.
எப்படி இருக்குது அவங்களுக்குலாம்? எப்படி இருக்குது?
அவளுக்கு நம்ம மாதிரியே தான் இருக்குது. அதே இப்போ எங்களை பார்த்துட்டு இன்னும் மீண்டும் தொடர்ந்து தான் செய்யணும் வராங்கம்மா.
இன்னும் வேணும்னு கேட்குறாங்க.
கேட்குறேன்.
இதுக்கு மேலே ஒரு சின்ன பையன் ஒரு ஆள் ஏறிட்டுனா சப்போஸ் எல்லாம் ஒன்றுக்கு அதெல்லாம் இல்லை,
என்ன அதெல்லாம் இல்லை, நாம் நடந்தே போகலாம், மேலேயே நடந்து போகலாம் நம்ம.
ஒன்றும் செய்யாது, அவ்வளோ ஸ்ட்ராங்கு.
ஆஹா ஆமாம் தாங்க.
இன்னும் எத்தனை வருஷம் வரும் அது?
இப்போ வரும், மிச்சம் தான் வரும்.
ஒரு 2-3 வருஷம் வந்துருங்களா? ஓ, 15 வருஷங்க. அதுக்கு நீங்கள் கேரண்டி.
கேரண்டி.
ஆணி துருப்பிடிச்சிட்டு.
ஆணி துரும்பு பிடிச்சாதான் போகுமே தவிர திரும்ப நம்ம ரிப்ட் ஆணி திரும்ப கொடுக்கணும் அப்படி.
ஓ, அடுத்த ஆணி அடிச்சிட்டிங்க.
ஆமாம், ஒன்றும் செய்யுது.
ஆனால் சீட்டு ஒன்றும் செய்யலை. ஆனால் இது இந்த shed எது எதுக்கெல்லாம் இப்போ போட்டுக்கலாம், பயன்படும்?
நம்ம ஆட்டுக்கும் போடலாம், மாட்டுக்கும் போடலாம், நம்ம மனுஷனுக்கும் போடலாம், எல்லாமே இது பண்ணலாம், எல்லாத்துக்குமே போடலாம்.
உங்களுமே படுத்து வரீங்களா? காரு கீரு ஷெட்டுக்கெல்லாம் கூட போட்டுக்கலாம். இல்லை, நிறைய பேர் பயப்படுறது ரொம்ப சூடாகுது ரொம்ப சூடாகுது அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
உங்க அனுபவத்துல
எங்கள் அனுபவத்தில் எங்களுக்கு நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. கிட்ட மாடு இழைப்பு இழப்பு அப்படி
அதையும் காத்தோட்டம் விட்டோம்னா நல்லா இருக்குது.
கம்ப்ளைண்ட் இல்லை.
எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை.